வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா VST மற்றும் மிட்சுபிஷி கம்பெனி தயாரிப்பான சக்தி MT 180 டிங்கிற மினி டிராக்டர் மற்றும் VST company தயாரிப்பு ரொட்டவேட்டர் சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year பார்த்திங்கன்னா 2013. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் 18 HP. VST 18 HP பொறுத்தளவுக்கு ஒரு சிறந்த மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இது ஒரு 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி. வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் டயர்ஸ் ரெண்டுமே புதுசு. பேக் டயர் வந்து ஒரு 50லேருந்து 60% உள்ளது. இந்த மினி டிராக்டரோட சேர்த்து அவங்க VST company தயாரிப்பு ரொட்டவேட்டர் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு ஒர்க்கிங் கண்டிஷனில் உள்ளது. ரொட்டவேட்டரோட பேக் டோர் புதுசு மற்றும் ரொட்டவேட்டரோட கீர் வீலும் புதுசு. டிராக்டரோட பேட்டரி பார்த்திங்கன்னா புதிய பேட்டரி போட்டுள்ளார்கள். டாப்பும் உள்ளது. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகே உள்ளது. இந்த VST 18 HP mini tractor மற்றும் VST rotavator ரெண்டும் சேர்ந்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை 1,65,000 ரூபா கேட்குறாங்க. ஏன்னா டாப்பு இருக்குது, புதிய டயர் ஃப்ரண்ட் டயர் இருக்குது, புதிய பேட்டரி பொருத்திருக்கிறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள மற்றும் இயற்கை விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.